நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்துவது குறித்து அமைச்சர் பி மூர்த்தி ஆய்வு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய விளையாட்டுகள் நடத்துவதற்கான முன்னேற்பாடு பணிகளை வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் ஐயாசாமி மற்றும் அரசு அலுவலர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். வருகின்ற ஜனவரி மாதம் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் சுற்றுலாத்துறை சார்பில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் பிரம்மாண்ட பலூன் திருவிழா நடைபெறவுள்ளது. இதனையடுத்து கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு போட்டியும் இங்கு நடைபெறவுள்ளது. இந்த அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் மட்டுமின்றி வடமாடு, மஞ்சுவிரட்டு மற்றும் பல்வேறு துறைகள் சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் இந்த மைதானத்தில் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இங்கு போட்டிகள் நடத்த கட்டணம் மாவட்ட நிர்வாகத்தின் ஒப்புதலோடு தமிழக அரசின் அனுமதியோடு அறிவிப்பாணை விரைவில் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்தனர். மேலும் ஆண்டுதோறும் வழக்கம் போல் நடைபெறும் உலகப்புகழ் அலங்காநல்லூர், பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிகளில் தற்காலிக பார்வையாளர் அமரும் கேலரி அமைப்பதை தவிர்த்து நிரந்தரமாக கேலரி அமைக்க திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு முடிந்தவுடன் அதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கி அடுத்த ஆண்டு நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பார்வையாளர்கள் நிரந்தர கேலரியில் அமர்ந்து ஜல்லிக்கட்டு நிகழ்வுகளை கண்டு களிப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளது. இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது உதவி செயற்பொறியாளர்கள் ரவிச்சந்திரன், ஹரிஹரன், பிரியா, மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் பாலமுருகன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், துணை செயலாளர் அருண் விஜயன், ஒன்றிய அவைத் தலைவர் நடராஜன், பேரூராட்சி கவுன்சிலர் அம்சவள்ளி கண்ணன் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.